நற்றுணையாவது நமச்சிவாயவே அஃதாவது குற்ற மிகுதி கண்டும், அவற்றுள் தலையாய காம குற்றத்தின் கடுமையுணர்ந்தும் மருண்ட உள்ளத்தால் இறைவனை பராவி அருட்டுணை புரிய வேண்டுமென விண்ணப்பித்தல். அடிக்கோடு பொருள் அடிக்கோடு இதன்கண் பல்வகை குற்றங்களாகிய பகைகளால் கையறவுபடுவதும் வேறு சார்பின்மை கூறுவதும் இவற்றுக்கேதுவாகிய வினைப்பிணிப்பை நினைந்து அது நீங்குதற்கு நெறி வேண்டுவதும் காம வேட்கையின் இயல்பும் காவலகம் போல் சிறைப்படுத்தும் அதன் தன்மையும் மிக்க காமத்தால் வருந்துன்பத்திற் கஞ்சுவதும் காமத்தால் விளையும் நோய் தீர்த்தற் பொருட்டு குற்றங்களை பொறுத்தருள வேண்டுவதும் இறைவனுக்கு அடித்தொண்டு புரிவதால் துன்பச்சுமை நீங்குவது துணிதலும் துன்பமில்லாத இன்ப வாழ்வுக்கு ஏதுவும் துணையுமாவது திருவருள் வாழ்வு என்பதை யறிந்து விழைதலும் தெளிவுறச் சிந்தை மகிழ கூறப்படுகின்றன. உலகின் முதல்வனே அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையாரே உன் மலர் பாதம் சரணம். சிவாய நம சிவமே ஜெயம் சிவமே தவம். சிவனே சரணாகதி. சிவமே என் வரமே.